வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துருவோமா? சுட சுட சாதம், அவரைக்காய் பொரியல், நல்லா காரசாரமாக ஒரு காராமணி கிரேவி. 100 சிகப்பு காராமணி, அந்த ப்ரௌன் கலரில் இருக்க காராமணி நான் கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த காராமணி. வறுத்துட்டு அதை கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வாணலில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு பெரிய பூண்டு போட்டு நல்லா வதக்கி அதோட பச்சை மிளகா நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மிக்சர் மிளகா நம்ம வீட்டில் அரைப்ப மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இதெல்லாம் போட்டு அதையும் நல்லா வதக்கி அதோட ஒரு டம்ளர் அரிசி கழுவுன தண்ணி இருக்குது அதை ஊற்றி நல்லா கிளறி இந்த ஊறின காராமணியில் இந்த மசாலாவை சேர்த்து அதோட தேவையான உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். குக்கர் ஓப்பன் பண்ணோன்னா கரண்டி அப்படி இல்லாட்டி மத்து இதால் நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திருவுன தேங்காயை போட்டு அது கொதிக்கும் போது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதோட நல்லா போட்டு வதக்கி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அதை வந்து நம்ம இந்த காராமணி குழம்போடு இந்த வதக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கினிங்கன்னா சூப்பரான ஒரு காராமணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது தண்ணி வேணாலும் தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், கட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுனால இந்த அதிலேயே நான் கடுகு, உளுந்து, வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி பொடிசாக கட் பண்ண அவரைக்காயும் போட்டு அதையும் நல்லா வதக்கி அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான உப்பை போட்டு ஒரு கைப்பிடி அளவு தண்ணி சேர்த்து தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, துருவின தேங்காய் இதை திருவி போட்டு எடுத்தால் சூப்பரான ஒரு.